வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பத்தி தான் பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். யூகேவோட பிரைம் மினிஸ்டர் போரிஸ் ஜான்சன். இப்போ talk of the world Boris தான். ஏன்னா அவரோட அடையாளமா இருந்துச்சுல்லங்க இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர், அந்த அடையாளம் இதுக்கப்புறம் அவர் கிடையாது. எஸ், இங்கிலாந்து பிரதமர் பதவியை போரிஸ் ஜான்சன் ராஜினாமா பண்ணிட்டார். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல விளாடிமிர் புட்டின் அவர்களை எந்த அளவுக்கு மோசமான வார்த்தைகளை பிரயோகிச்சு வசைபாட முடியுமோ அந்த அளவுக்கு வசைபாடினவர் தான் போரிஸ் ஜான்சன். இவருக்கு இதனால ரஷ்யா ஆதரவு நாடுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாட்டு தலைவர்களோட எதிர்ப்புக்கு உள்ளானாரு. இது பத்தாதுன்னு புட்டின் அவர்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க பல பேரும் இருப்பாங்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் கூட மேபி இருக்கலாம். இப்படி பல பேரோட எதிர்ப்புக்கு உள்ளான நபர் தான் போரிஸ் ஜான்சன் அவர்கள். சரி, உள்நாட்டுக்குள்ள பிரச்சனை இருக்காத அவருக்கு, வெளிநாட்டுல இருக்கிறவங்க கிட்ட இருந்து தான் இவருக்கு இது போல அதிருப்தி ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைச்சா, உள்நாட்டுல இருக்கிற மக்கள் வெளிநாட்டுல இருக்க மக்கள் இவர் மேல கொண்டிருக்க அதிருப்தியை விட அதிகமாக கொண்டிருக்காங்க. அது இப்போ ரீசெண்டா இவர் சம்பந்தமான ஒரு சில வாக்ஸ் பாப்லாம் எடுக்கப்பட்டுச்சுங்க இந்த யூகேல வசிச்சுட்டு இருக்க மக்கள் கிட்ட. அவங்க ஒவ்வொருத்தரா சொல்றாங்க பாருங்க கதை கதையா, ஐயோயோ அதெல்லாம் காது கொடுத்து கேட்க கூட முடியல. யோ போரிஸே, இவ்வளோ தூரம் பிரச்சனை உனக்குள்ள வச்சுக்கிட்டு தான் வெளியே புட்டினை கை காமிச்சு அவ்வளோ தூரம் பேசினியான்னு நம்மளுக்கே ஒரு கேட்கணும்னு தோணுதுங்க. அந்தளவு அங்கே இருக்க மக்கள் சொல்றாங்க. அதில் ஒரு சிலர் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, பொய்யா சொல்லிட்டு தெரிவாருங்க போரிஸை பொறுத்த வரைக்கும். ஒரு பொய்யை சொல்லுவார், அது பொய்ன்னு கண்டுபிடிச்ச பிற்பாடு அதை மறைக்க இன்னொரு பொய்யை சொல்லுவார், அது பொய்ன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை மறைக்க இன்னொரு பொய் சொல்லுவார். ஸ்டேஜில் இவர் பொய் சொல்றதெல்லாம் பழகி போயிட்டு நாடாளுமன்றத்துக்குள்ள போயிட்டு இதே வேலையை பார்த்தாரு. அதுக்கப்புறம் பொதுமக்களை ஒரு சிலரை சந்திச்சு பேசும்போதும் சரி, உலக நாட்டு தலைவர்களை சந்திச்சு பேசும்போதும் சரி, பொய் அந்தளவு வந்துட்டு இருக்கோம் வாயிலிருந்து அப்படி இப்படின்னு யூகே மக்கள் ஒரு சில பெரிய சேனல்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இது மட்டுமாங்க, நம்ம சின்ராஸ் பண்ண அல்சாட் இதை பற்றி ஒரு லிஸ்ட்டு போட்டே தீரணும். இந்த கொரோனா செகண்ட் வேவ்ல இருந்த டைம்ல உலகமே பேனிக் ஆகிட்டு இருந்த அந்த டைம்ல இவர் பிரதமர் அலுவலகம் இருக்குல்லங்க, அங்கே பல பேரை கூப்பிட்டு விருந்து வச்சிருக்காரு. ஆக்சுவலாக சமூக இடைவெளியை எல்லாருமே அந்த டைம்ல ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். உலக நாடுகளை இன்க்ளூடிங் இந்தியா, யூகே எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த டைம்ல கூட நம்ம ஆளுக்கு இருந்த கட்ஸ் பார்த்தீங்களா, கூப்பிட்டு எல்லாருக்கும் விருந்து ஜாலியாக இருக்குன்ட்டு. சரி, அது மட்டுமா, யூகே ராயல் ஃபேமிலியில சமீபத்தில் மிகப்பெரிய இறப்பு ஒன்று ஏற்பட்டிருந்துச்சு. இந்த பிலிப் இருக்கார்லங்க, அவர் சார்ந்து அந்த நேரத்தில் கூட மது விருந்து வச்சிருக்காப்புல நம்ம சின்ராசு. ஃபுல்லாக நிறைய பேரை கூப்பிட்டு கொடுக்கறது கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் அங்கே இல்லை, இவரோட அலுவலகம் சார்பிலேருந்து விருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. யூகே ராயல் ஃபேமிலியில் ஒருத்தர் இறந்துருக்காரு. ஒட்டுமொத்த யூகேவுமே துக்கத்தில் இருக்க அந்த நேரத்தில் சின்ராசு கூட ஜாலியாக இருக்காருன்னு பல பேர் அதை வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. சரி ரைட்டு, இது மாதிரி நிறைய விஷயங்களுங்க தொடர்ந்து இது மாதிரி நிறைய சர்ச்சைகளில் சிக்கிறதும் அதுக்கப்புறம் பகிரங்கமாக ஒரு மன்னிப்பு தெரிவிக்கிறதும் இப்படியே தான் போய்கிட்டு இருந்துச்சு. சரி, இதெல்லாம் நம்ம சிங்கிளாக ரோல் ப்ளே பண்ணோம், அதனால நம்ம சிக்கிட்டோம். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல பெரும்பாலான நாடுகள் புட்டினை போட்டு செய் செய்ன்னு செய்கிறாங்களா வார்த்தை ஜாலங்கள் நிகழ்த்தி, அதுவும் ரஷ்யா பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்களே, நாம மட்டும் ஏன் சும்மா இருக்கணும்? நாமளும் திட்டலாம், சர்ச்சையை ஏற்படுத்தலாம், ஆனால் முன்ன மாதிரி நம்ம தனியாக மாட்ட மாட்டோம். நாம சிக்கினா துர்காரே முதலாளி இவரை சேர்ந்து சிக்குவாரு. ஏன்னா அமெரிக்கா தான் ரஷ்யா பயங்கரமாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு வார்த்தைகளால். நாமளும் கூட சேர்ந்து இப்போ என்ன திட்டினாலும் நம்மளை டார்கெட் பண்ணவே மாட்டாங்க, மேற்குலக நாடுகள்னு பொதுவாக சொல்லிடுவாங்கன்னு அவர் ஒரு கணக்கு போட்டிருந்தார் போல இருக்கு. அதுக்காக தான் விளாடிமிர் புட்டின் அவர்களை பெண்ணா பிறந்திருந்தாருன்னா இது போல போர் தொடுத்திருக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இந்த புட்டின் அவர்கள் பேர் பாடியா ஒரு குதிரை மேல அமர்ந்திருக்க மாதிரி ஒரு போட்டோ ஒன்று வெளியாக இருந்துச்சு. அந்த போட்டோவை பார்த்துட்டு ஜி செவன் மாநாட்டில் அங்க வந்திருந்த தலைவர்கள் முன்னாடி கேலி கிண்டலோடு போரிஸ் ஜான்சன் பேசியிருந்தார். என்னப்பா நாமளும் பலசாலின்னு காட்டணும் அப்படின்னா நம்மளோட ஜாக்கெட்ஸ்லாம் கழட்டணும் போல இருக்கு, நம்மளோட கிளாத்லாம் மேல இருந்து அப்படிலாம் கழட்டி காமிச்சாதான் நம்மள பலசாலின்னு ஒத்துப்பாங்களா அது இதுன்னு பயங்கரமா பேசியிருந்தாரு. அதுக்கு புட்டினோ சளைச்சவர் கிடையாதுங்க. அவர் பதிலடி கொடுத்தாரு. என்ன சட்டை இல்லாம பார்க்க முடியும், உங்களெல்லாம் பார்க்க முடியாது, பார்க்க சகிக்காது அப்படின்னு இருந்தாரு. அதே போல இன்னொரு விஷயத்துக்கும் பதிலடி கொடுத்தாப்புல, என்னது பொண்ணா பிறந்தா போர் தொடுத்துருக்க மாட்டேனா அப்படிலாம் கிடையாது. உங்களோட முன்னாள் பிரதமர் இருக்காங்களே தெரசா, அவங்க பொண்ணு தான். அவங்க காலத்திலேயே அர்ஜென்டினா சார்ந்த ஒரு ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷனை முன்னெடுக்க ஆர்டர் பிறப்பிச்சாங்களே, அதை என்னப்பா சொல்லுவ? ஸோ ஒரு மிலிட்டரி ஆக்ஷன் சார்ந்து முடிவெடுக்கிறதுல ஆண் பெண்ணுலாம் கிடையாது, அந்த இருக்கையில இருக்காங்களா தலைவர் இருக்கையில அவங்க எடுப்பாங்க அப்படின்னு ஒரே அடியா அடிச்சிருந்தாருங்க. இந்த மாதிரி எத்தனை பேர்கிட்ட வாயை விட்டு வாங்கி கட்டினாலும் போரிஸ் ஜான்சன் அடங்கவே இல்லை. அவர் பாருன்னு ஜாலியாக தக்லைஃப் காமிச்சு சுத்திக்கிட்டே இருந்தாப்புல. இப்போ ஒரேடியா முழுகு போட்டாங்க அவரோட பதவிக்கு. என்ன ஆயிடுச்சு, இவர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க, அதாவது போரிஸ் ஜான்சன் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு இவரோட சொந்த கட்சியை சேர்ந்த பல பேருமே போர்க்கொடி தூக்கிட்டாங்க. ஒரு பக்கம் உள்ளூர் மக்கள் இவருக்கு எதிராக மாறியாச்சு, இன்னொரு பக்கம் சொந்த கட்சியினரே இவருக்கு எதிராக மாறிட்டாங்க. இது போதாதுன்னு தொடர்ந்து ராஜினாமாக்கள். இவரோட கேபினெட்ல இருக்கிற முக்கியமான அமைச்சர்கள், எம்பிஸ், சில உயர் அதிகாரிகள், இப்படி ஒட்டுமொத்தமா சேர்த்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பேருங்க. கடந்த ஃபார்ட்டி எயிட் ஹார்ஸ்க்குள்ள, அதாவது கடந்த ரெண்டே நாளுக்குள்ள ஐம்பத்தி நாலு பேர் தொடர்ந்து ராஜினாமா. நம்ம கேபினெட்ல இருக்க ஒருத்தரோ இல்லை நம்மளோட தலைமைத்துவத்தின் கீழே இருக்க ஒரு குறிப்பிட்ட எம்பியா அப்படி ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போறோம்னா அதுவும் நம்மளுக்கு பெரிய கடுப்பா இருக்கும். ரெண்டே நாள்ல இந்த ஐம்பத்தி நாலு பேரை கூண்டோடு வெளியே இருந்ததுனாலதான் போரிஸுக்கே புரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எங்க ஆதரவு பெருசா இருக்கு, அவ்வளவுதான், நாமளே அறிவிச்சிடலாம், வேற யாருன்னா சொல்லி நம்மளை வெளியே தள்ளி விட்டாங்கன்னா நல்லா இருக்காது, நாமளே அறிவிச்சிடலான்ட்டு அவரோட அதிகாரப்பூர்வ இல்லம் இருக்கு, அங்கிருந்து திடீர்னு வெளியே வந்தாப்புல அவருக்காக போடியம்லாம் போட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க ப்ரெஸ் பீப்புளெலாம். வந்தாரு, நின்னாரு, சொன்னாருங்க, முடிஞ்சிச்சு, எனக்கு ஆதரவு இல்லை, நான் இனிமே பிரதமர் பதவியில் இருக்க போறதில்ல, புதிய பிரதமரை கொஞ்ச நாள் செலக்ட் பண்ணிடுவாங்க, அது வரைக்கும் காபந்து பிரதமர் மாதிரி நான் இருந்துக்கிறேன்னு அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். போரிஸ் இப்படி சொன்னதும் யாருக்கு ஷாக் ஆச்சோ இல்லையோ, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இருக்கார்லங்க, அவருக்கு உச்சக்கட்ட ஷாக்கு. ஏன்னா ரஷ்யாவை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா அமெரிக்கான்ற ஒரே ஒரு நாடால மட்டும் முடியவே முடியாது. உலகத்திலேயே அதிகப்படியான அணு ஆயுத இருப்பை வச்சிருக்க நாடு ரஷ்யா. அமெரிக்கா விட அதிகமாக அவங்க தான் வச்சிருக்காங்க, ரஷ்யா தான், ஓகேவா? அப்பேற்பட்ட நாடை எதிர்த்து நிற்கணும்னா இங்கிலாந்து மாதிரி ஒரு பெரிய நாடு அமெரிக்கா கூட இருந்துகிட்டே இருக்கணும். அவங்க லைட்டாக காண்டுக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, அமெரிக்காவுக்கு பெரிய பிரச்சனையாக மாறிடுவது.
ஸோ இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல அமெரிக்கா சொல்றது எல்லாத்தையுமே ஏன் எதுக்குன்னு கேட்காம எக்ஸிக்யூட் பண்ண நாடு இங்கிலாந்து. அப்படி இருக்கிறப்ப அந்த இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர் இருந்தவர் போரிஸ். இப்போ அந்த போரிஸே அந்த பதவியில் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஸோ இதனால தாங்க சொன்னேன், பைடனுக்கு தான் இது மிகப்பெரிய ஷாக்கிங் நியூஸாக இருந்திருக்கு. அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு பைடனும். ஆனால் என்னதான் அப்படி அப்படி வாங்கினாலும் வெளியில காமிச்சிடக்கூடாதுல்ல. என்ன ஒரு பதிவிட்டிருக்காரு பைடன் அவர்கள் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில மிகப்பெரிய நட்புறவு இருக்கு. போரிஸ் இப்போ அந்த பதவியில இல்லைன்னு சொல்லி செய்திகள்லாம் வருது, ஓகே புரியுது. ஆனால் இதுக்கப்புறம் அவர் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காகவே அமெரிக்கா இங்கிலாந்து இடையில நட்புறவே இல்லாமல் போயிடும்னா யாரும் நினைக்காதீங்க. தொடர்ந்து ரெண்டு நாடுகளும் தீவிரமான நட்புறவோடு தான் செயல்படுவோம்னு சொல்லியிருக்காருங்க. புரியுதா? ஆடிய ஆட்டம் என்ன, இதுதான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது. புட்டின் பைடன் இவங்க ரெண்டு பேர் சார்ந்து ஒரு பெரிய விஷயத்தை பார்த்து முடிச்சிட்டோம். யார் என்ன பண்ணாங்க, இதனால யார் என்ன கலக்கத்துக்கு ஆளாயிருக்கான்னு சொல்லிட்டு. அடுத்தபடியா விளாடிமிர் புட்டின் அவர்கள் இப்போ ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அதையும் மக்கள் காதுகளை போட்டுறேன்னு, அப்பதான் இந்த பக்கம் என்ன நடக்குது அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். விளாடிமிர் புட்டின் பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யாவோட எம்பிஸ் இருப்பாங்களேங்க, அவங்க எல்லாரும் முன்னிலையிலையும் உரை நிகழ்த்தியிருக்காரு. அது ஒரு லாங் ஸ்பீச்சுன்னு சொல்லலாம். ஷார்ட்டெல்லாம் முடிச்சுட்டு போகல, ரொம்ப நேரம் பேசியிருக்காரு. ஆனால் இந்த முன்னாடிலாம் மேற்குலக நாடுகள் சொல்லிச்சு பார்த்தீங்களா, புட்டினால சரியா நின்று கூட பேச முடியாது, உக்காடுறப்ப அவருக்கு கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும், நின்று பேசினான்னா காலும் கையும் சேர்ந்து நடுங்க ஆரம்பிக்கும், அவ்வளோதான், மேக்ஸிமம் ரெண்டு வருஷம் தான் உயிரோடு இருப்பார், புற்றுநோய் வேற போயிடுவார் புட்டுன்னு, அது இதுன்னு எல்லாருமே கிளப்பி விட்டாங்களே. ஆனால் இந்த லாங் ஸ்பீச்சை பார்க்கும் போதெல்லாம் அந்த அளவுக்குலாம் தெரிலங்க. அவர் பாட்டுன்னு வராரு, பேசுறாரு, போறாரு, மற்றபடி வார்த்தைகளை கூட ஸ்ட்ரகிள் பண்ண மாதிரி எதுவுமே என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஓகேவா, நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். புட்டின் அவர்கள் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்ல என்ன பேசினார்னா, இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, அதே ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் ரொம்ப நாட்கள் வரைக்கும் கடந்து போய்கிட்டு இருக்கு. லிட்டரலா அஞ்சாவது மாசத்தை தொட்டுருச்சா. ஸோ இது இந்த அளவு நீண்டுகிட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு ரஷ்யா காரணம் கிடையாதுன்னு ஆரம்பத்தில் அவர் என்ன சொன்னாரோ அதையே தான் திரும்பவும் அந்த எம்பிஸ் முன்னிலையிலேயே சொன்னார். இது ஆக்சுவலா பேச்சுவார்த்தை மூலமாவே இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்த்திருக்கலாம் அப்படின்னு புட்டின் சொல்றாரு. அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்புறம் ஏன் தீர்க்க முடியலன்னு. அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறாப்புல. என்னன்னா, இந்த ரஷ்யன் நெகோசியேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க அமைதி பேச்சுவார்த்தை அப்போ எங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா முன் வச்சிருவாங்களாம் அந்த நெகோசியேஷன் சார்ந்த ஒரு சில விஷயங்களை. ஆனா யுக்ரைன் நெகோசியேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்களாமா, இப்போ ஒன்று சொல்லுவாங்களாம், அடுத்த வாட்டி சந்திக்கிறப்ப வேற ஒரு டிமாண்டை கொண்டு வருவாங்களாம், அடுத்த வாட்டி சந்திக்கிறப்ப எல்லாத்தையும் அழிச்சிட்டு முதல்ல திரும்ப கோடு போட்டு இன்னொரு புதுசு புதுசாக டிமாண்டை கொண்டு வருவாங்களாம். இது போல குழப்பத்தை ஏற்படுத்திட்டே இருந்ததுனால தான் இந்த அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது தீர்வில்லாத ஒன்றா போயிடுச்சுன்னு புட்டின் சொன்னாருங்க. இப்போ கூட ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயாராக தான் இருக்குன்னு சொல்றாரு. யாரு? விளாடிமிர் புட்டினே சொல்றாரு. இதை பேச்சுவார்த்தை வாய்ப்பு அப்படின்றது இப்போ குறைஞ்சிருக்குல்ல, இதுக்கு என்ன காரணம்னா இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் பெருசா போயிட்டு இருக்கிறதான்றாரு. இந்த யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையில நடந்துகிட்டு இருக்க இந்த மோதல் மட்டும் ஓரளவுக்கு சுமூகமாயிட்டாலே அமைதி பேச்சுவார்த்தையில தீர்வு எட்டப்பட்டுரும். ஆனா யுக்ரைனே நினைச்சாலும் மற்றவங்க விட மாட்டாங்க போல இருக்குன்னு தான் புட்டின் சொன்னார். இப்போ வரைக்கும் ஒரு அமைதி உடன்படிக்கை ஏற்படுத்துறதுக்கு ரஷ்யா தயாராக தான் இருக்கும். ஆனா யுக்ரைன் எங்க பக்கம் வரவே மாட்டாங்க.
இந்த அமைதி உடன்படிக்கை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பிரதான காரணமே யுக்ரைன் தானே போல்டாக போட்டு அடிச்சாருங்க. அண்ட் இதுக்கப்புறம் சொன்ன விஷயம் தான் அல்டிமேட்டு. இதை உலகத்துக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் போல இருக்கு அப்படிதான் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இது போல மேற்குலக நாடுகளை சொல்லிக்கிட்டு இருக்கு, ரஷ்யா முழுமையான இராணுவ பலத்தோடு தான் யுக்ரைனுக்குள்ள களமிறங்கி இருக்கு, ரஷ்யா தீவிரமான போரை யுக்ரைனுக்குள்ள நடத்திக்கிட்டு இருக்கு, அது இதுன்னு. நீங்க எல்லாரும் தப்பு பண்றீங்க, ரஷ்ய இராணுவம் இன்னும் தீவிரமான போரை கையில எடுக்கலன்னு சொல்றாருங்க. இது எல்லாமே ஜஸ்ட் ட்ரைலர் மட்டும்தான்னு அவர் மென்ஷன் பண்றாரு. இது ஒரு ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன், ஸோ அது எப்படி இருக்கணுமோ அது போல தான் இதை நாங்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை நாங்கள் வார்னு பார்த்துருந்தோம்னாக்கா அப்படின்ட்டு பாஸ் விட்டாருங்க. It means போர்னு மட்டும் ரஷ்யா இதை அனௌன்ஸ் பண்ணி ஒட்டுமொத்த ரஷ்ய வீரர்களை யுக்ரைனுக்குள்ளே இறக்கியிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? அந்த பாஸ்க்கான அர்த்தம் இப்போ உங்களுக்கு புரியுதா? ஸோ உலக மக்களும் சரி, மேற்குலக நாட்டு தலைவர்களும் சரி, எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ரஷ்யா தீவிரமான போரை இன்னும் தொடங்கலைன்னு சொல்றாரு. அந்த வார்த்தைகளை கவனிச்சு பாருங்க, இன்னும் தொடங்கலை. ஸோ இதுக்கப்புறம் ரஷ்ய பாதுகாப்புக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்படுது அப்படின்னா தீவிரமான போர் தொடங்கப்படும் அர்த்தம். அதோட மறைமுக சமிகை தான் இந்த ஸ்டேட்மெண்ட் நம்மளால பார்க்க முடியுது. கிழக்கு யுக்ரைன்ல ரஷ்ய படையோட மூர்க்கமான தாக்குதல் என்னன்றது நாம சமீப காலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் லூகான்ஸ்க்கு அவங்க ஆல்ரெடி பிடிச்சிட்டாங்க. அடுத்து அவங்களோட பிரதான குறியா இருந்திருக்கிறது டோனட்ஸ்க்கு தான். இந்த டோனட்ஸ்கில் ஒரு நகரத்து மேலே ஒரு நேரத்தில் பெரிய தாக்குதலை நடத்தி அந்த நகரத்தை கைப்பற்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் ரஷ்யன்ஸ் இது முன்னாடி வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை அப்படியே தலைகீழாக மாற்றிருக்காங்க. என்ன தெரியுமா பண்ணுறாங்க? ஒரே நேரத்தில் நான்கு நகரங்களை டார்கெட் பண்ணி நான்கு நகரங்கள்லையும் ரஷ்ய துருப்பினரை உள்ளே அமுச்சு விட்டு அட்டாக்கை ஃபுல்லாக விஸ்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டொனட்ஸ் பகுதியில் அந்த நான்கு நகரங்களும் ரஷ்யன்ஸ் கிட்ட இப்போ சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்கு. ஏன்னா முன்ன பின்ன தாக்குதல்கள் நடந்தால் யுக்ரைன் சோல்ஜர்ஸால ஓரளவுக்காச்சும் சமாளிக்க முடியும். ஆனால் நான்கு நகரங்கள்லையும் ஒரே நேரத்தில் இந்த அளவு தாக்குனாங்கன்னா யுக்ரைன் சோல்ஜர்ஸால வேற என்னதான் பண்ண முடியும்? இந்த நான்கு நகரங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லோவியன்ஸ்க், அவ்டிவ்கா, குரோஸ்னியாவ்காவ் அண்ட் குரோகோவ். இந்த நான்கு நகரங்கள் தான் அந்த பிரதான பட்டியலை இப்போ வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதே ஸ்பீடில் ரஷ்யன்ஸ் போனாங்க அப்படின்னா ஒரு சில நாட்களுக்குள்ளேயே கூட இந்த டோனட்ஸ் பகுதியை முழுமையாக பிடிச்சிருவாங்க போல இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அந்த பகுதியில் பாதி நிலப்பரப்பை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் அவங்களோட கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் மிஞ்சி இருக்கிற அந்த கொஞ்சம் நிலப்பரப்புகளை கைப்பற்றுறதுக்கு தான் இந்த அளவு சண்டை போயிட்டு இருக்கு. இது மாதிரிலாம் அவங்க புயல் மாதிரி தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா ஓரிரு நாட்கள் போதும் டோனட்ஸ்க்கை முழுமையாக கொண்டு வரதுக்கு. இந்த ரெண்டாவது பெரிய நகரான கார்கிவ் இருக்குல்லங்க, ஆக்சுவலாக யுக்ரைன் அதான் செகண்ட் ஓகேவா பெரிய நகரம். அந்த கார்கிவ் மேலேயும் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் மிக பயங்கர தாக்குதல்களை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டோனட்ஸ்க்கு, இன்னொரு பக்கம் கார்கிவ். ஸோ ரஷ்யாவோட நோக்கம் அப்படின்றது டான்பாஸ் ரீஜனுக்குள்ள முடியறதில்ல போல இருக்குங்க. அதை தாண்டியே யுக்ரைன்ல பல இடங்கள்ல இருக்க போல இருக்கு. இப்போ கார்கிவ் மேலே தாக்குதல் நடத்துறதுனா நம்மளுக்கு ஒரு நிலைப்பாடுக்கு வரும், ஓகே இவங்க அடுத்த டார்கெட் இதுதான் சொல்லிட்டு. இதை தாண்டினா என்னென்ன இருக்குன்றதை பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.